அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, வருகின்ற மார்ச் மாதம் 7ஆம் தேதி புத பகவான் மீன ராசிக்குள் பிரவேசிக்கின்றார். மார்ச் மாதம் 14ஆம் தேதி சூரியன் மீன ராசிக்குள் பிரவேசிக்கின்றார். அன்று முதல் தமிழ் மாதம் பங்குனி மாதம் பிறக்கின்றது. அன்று முதல் சூரியனும் புதனும் மீன ராசியிலே சஞ்சரிக்கவிருக்கின்றார்கள். ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தமிழ் புது வருடம் குரோதி வருடம் பிறக்கின்றது. அது வரையிலும், அதாவது ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி வரையிலும் இந்த மீன ராசியிலே புதனும் சூரியனும் ஒன்றாக இணைந்து சஞ்சரிக்கவிருக்கின்றார்கள். இந்த சூரியனும் புதனும் ஒன்றிணைந்து சஞ்சரிப்பது புத ஆதித்ய யோகமாகும். புத ஆதித்ய யோகமாகும். புதாதித்ய யோகம். இந்த புதாதித்ய யோகத்தின்படி ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த புதாதித்ய யோகம் நிகழ்வது ரிஷப ராசிக்கு 11ஆம் இடத்தில் நிகழ்கின்றது. 11ஆம் இடத்திலே இந்த புதாதித்ய யோகம் நிகழ்வதனாலே ரிஷப ராசி அன்பர்களுக்கு அவர்கள் எடுத்த காரியங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். நல்ல அதிர்ஷ்டகரமான காலமாகும் இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு. இவர்கள் எந்த வேலை எடுத்தாலும் அதிலே வெற்றி காண்பார்கள். ஆடம்பரமாக வாழ்வார்கள். ஆடம்பரமான அனுபவம் இவர்களுக்கு கிடைக்கும் இந்த காலகட்டத்திலே. இந்த ரிஷபராசி அன்பர்களது குடும்ப உறுப்பினர்களிடையே உள்ள அன்பு, பாசம் இவையெல்லாம் அதிகமாகும். மேலும் இவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்திலே அவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் கிடைக்கவிருக்கின்றன.
புதனும் சூரியனும் ஒன்றிணைந்து சஞ்சரிக்கின்ற மீனராசியிலே ஒன்றாக இணைந்து சஞ்சரிக்கின்ற ஏப்ரல் மாதம் மார்ச் மாதம் 14ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி வரையிலும், அடுத்ததாக இந்த காலகட்டத்திலே மிதுன ராசி அன்பர்களுக்கும் பலவிதமான நன்மைகள் கிடைக்கவிருக்கின்றன. இந்த புதாதித்ய யோகம் மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்தில் நிகழ்கின்றது. ஆகவே இந்த 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அந்த 10ஆம் இடத்தில் இந்த புதாதித்ய யோகம் நிகழ்வதனாலே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல பண வரவு இருக்கும், பண பலன் சிறப்பாக இருக்கும். எல்லா விஷயங்களிலும் இவர்களுக்கு பண பலன் கிடைக்கும். இவர்களது வாழ்க்கை துணையோடு இவர்கள் இன்பமாக இருக்கக்கூடிய தருணங்கள் மிக அதிகமாக இவர்களுக்கு கிடைக்கும். இன்பமான இனிமையான வாழ்க்கை துணையோடு காலத்தை நேரத்தை செலவிடுவதற்கான தருணங்கள் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இவர்களுக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். இவர்கள் வெளிநாட்டிலே சென்று தொழில் புரிவதற்கான வாய்ப்புகள் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்திலே இருக்கக்கூடிய மிதுன ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். இந்த காலகட்டத்திலே மார்ச் மாதம் 14ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி வரையிலும் மீன ராசியிலே புதனும் சூரியனும் ஒன்றாக இணைந்து சஞ்சரிக்கவிருக்கின்ற இந்த புதாதித்ய யோகத்தினாலே மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த யோகத்தினாலே கன்னி ராசி அன்பர்களுக்கும் பல நன்மைகள் கிடைக்கவிருக்கின்றன. இந்த புதாதித்ய யோகம் கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்திலே நிகழ்கின்றது. ஆகையினாலே இவர்களுக்கு அதிர்ஷ்டம் மிக பிரகாசமான அதிர்ஷ்டம் உண்டாகும். 7ஆம் இடம் களத்திரஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம். ஆகவே கூட்டாளிகளால் பல அதிர்ஷ்டங்கள் இவர்களுக்கு கிடைக்கும். கூட்டாளிகளால், களத்திரத்தினால், வாழ்க்கை துணையினால் இவர்களுக்கு பல விதமான பண பலன்கள் இவர்களுக்கு கிடைக்கும் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு.
ஏழாம் இடம் வாழ்க்கை துணை, மனைவி, கணவன் என்பதனாலே அந்த ஏழாம் இடத்திலே புத ஆதித்ய யோகம் நிகழ்வதனாலே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்பத்திலே மகிழ்ச்சி பெருக்கும், மகிழ்ச்சி பெருக்கெடுக்கும். உச்சகட்டமான மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக இந்த கன்னிராசி அன்பர்கள் வாழ்வார்கள் இந்த காலகட்டத்திலே. மேலும் இவர்களது ஆரோக்கியமும் மேம்படும். கன்னிராசி அன்பர்களது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களும் அவர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலே அவர்களுக்கு பலவிதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். கன்னி ராசி அன்பர்களுக்கு வியாபாரம் செய்யக்கூடிய இந்த கன்னிராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த வியாபாரத்திலே முன்னேற்றம், பலவிதமான மாற்றங்கள், அதனால் அதிகமான பலன்கள், லாபங்கள் இவர்களுக்கு கிடைக்கும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இப்படிப்பட்ட பலாபலன்களை ரிஷபராசி அன்பர்களும் மிதுன ராசி அன்பர்களும் கன்னிராசி அன்பர்களும் பெறவிருக்கிறார்கள். மீன ராசியிலே புதனும் சூரியனும் ஒன்றாக இணைந்து சஞ்சரிக்கவிருக்கின்ற இந்த புத ஆதித்ய யோகத்தினாலே மார்ச் மாதம் 14ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி வரையிலும் இந்த புதாதித்ய யோகம் நிகழ்கின்றது. ரிஷபராசிக்கு இந்த புதாதித்ய யோகம் 11ஆம் இடத்திலும் சுபஸ்தானம். மிதுன ராசிக்கு இந்த புதாதித்ய யோகம் 10ஆம் இடத்திலும் அதுவும் சுபஸ்தானம். கன்னி ராசிக்கு இந்த புதாதித்ய யோகம் 7ஆம் இடத்திலும் அதுவும் சுபஸ்தானம் நிகழ்கின்ற காரணத்தினாலே இந்த ரிஷபம், மிதுனம் மற்றும் கன்னி ஆகிய மூன்று ராசிக்காரர்களுக்கு இந்த புதாதித்ய யோகத்தினாலே பலவிதமான மேலே சொல்லப்பட்ட பலவிதமான நன்மைகள் கிடைக்கவிருக்கின்றன. அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.